கட்டுனா எல்லோரும் திரும்பி பார்க்குற மாதிரியான ஒரு பியூட்டிஃபுல்லான சாரியை நீங்கள் தேடிட்டுருக்கீங்களா? அப்போது இந்த கலெக்ஷன் உங்களுக்கு தாங்க. கலர் ஸ்டோன் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பட்டு சாரியே தோற்று போயிடுங்க. வேறு லெவலில் செல்லிங்கில் இருக்கிற சுங்குடி காட்டன் தாங்க இது. சுங்குடி காட்டன் இந்த ரேட்டா அப்படின்னு சாக்காகிற மாதிரி ஒரு ரேட்டு தாங்க சொல்ல போகிறோம். இந்த சாரியை கட்டினீங்கன்னா எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக அழகாக இருப்பீங்க. Hi friends, welcome to Sai Tex. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இதோட 6th time நாங்கள் வந்து இது ரீஸ்டாக் பண்ணுறோங்க. ஒவ்வொரு டைமும் ஸ்டாக் எடுத்து வீடியோ போட்ட அன்றைக்கே பார்த்தீங்கன்னா ஸ்டாக் அவுட் ஆகிடும். அந்த அளவுக்கு சூப்பர் ஹிட்டான ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான சுங்குடி காட்டனுங்க. நான் இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் வாங்கி குவாலிட்டி, அதோட மெட்டீரியல், ரேட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குன்னு ரெகுலராக நிறைய பேர் வாங்கியிருக்கிறாங்கங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமரே பார்த்தீங்கன்னா 4 to 5 saree அந்த மாதிரியும் வாங்கி நம்ம வீடியோ போட்ட அன்றைக்கே பார்த்தீங்கன்னா ஸ்டாக் அவுட் ஆகிடும். அதுக்கப்புறம் திரும்பவும் அது வந்து ஒரு ஸ்டாக் எடுத்து நாங்கள் கொடுக்குற மாதிரி தான் வந்து ப்ரீ புக்கிங்கில் போகிற மாதிரியான ஒரு ஆர்டர் தாங்க இது. நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்குறவங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பற்றி நல்லாவே தெரியுங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஜரி கட்டங்க, சுங்குடி காட்டன் ஜரி செக்குடு பேட்டர்னுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே வந்து சின்ன சின்ன ஸ்மால் சைடு அந்த செக்குடு பேட்டர்னில் வரும். பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடுமே வந்து கோல்டன் பார்டரில் வருங்க. பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருங்க. கான்ட்ராஸ்டாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து சீர்பல்லுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி லைன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. எல்லா சாரீலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுங்குடி காட்டன் சாரீ எல்லாமே உங்களுக்கு இதே சேம் பல்லு தாங்க வரும். இந்த சீர்பல்லு தாங்க வரும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா 550 மீட்டர் இருக்குங்க. இது வந்து வித்தவுட் ப்ளவுஸ் தான் வருங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 650 மட்டும்தாங்க. நம்ம சாய் டெக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸுமே வந்து ஹோல்சேல் ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டு. ப்ளவுஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 150. நீங்கள் வந்து ப்ளவுஸ் வித் ப்ளவுஸும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து ப்ளவுஸ் இல்லாமலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 மீட்டர் வரும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் சுங்குடி காட்டனுங்க. இதில் வந்து இந்த பார்டர்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் வச்சு வருங்க.
நிறைய ஷேட்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு வந்து எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது பாருங்கள், மேட்சிங் ப்ளவுஸு. எல்லா சாரீக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம Sai Tex matching ப்ளவுஸோடு இருக்குங்க. உங்களுக்கு தேவைன்னா ப்ளவுஸ் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லைனா நீங்கள் வெறும் சாரீ மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. கலர்ஸ் பாருங்கள், ஒன்று ஒன்றுமே சூப்பரான கலர்ஸ் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரியில் வர கலர் காம்பினேஷன் தாங்க கொண்டு வந்திருக்கோம். மஸ்டர்ட் எல்லோ வித் ப்ரௌன் காம்பினேஷனுங்க. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே நீங்கள் ஆர்டர் புக் பண்ணுங்கள். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வந்து நாங்கள் வீடியோ போட்டு ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் கழித்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணும் போது ஸ்டாக் அவுட் இருக்க மாட்டேங்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்கிட்ட சண்டைக்கே வராங்க, எங்களுக்கு வந்து சாரீ கிடைக்கலன்ட்டு. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி லைட் வெயிட்டாகவும் சாஃப்டாகவும் இருக்கிற மாதிரி, லைட் வெயிட்டாக இருக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு கேட்குறீங்க. உங்களுக்காகவே நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா இந்த சாரீ பஞ்சை விட சாஃப்டானதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, ரொம்ப லைட் வெயிட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரியான ஒரு சாரீ. ரேட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு ரேட்டில் அந்த கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ஸில் வைக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். நம்ம சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ரீ புக்கிங்கில் போயிட்டுருக்குங்க. ஆல்ரெடி வந்து அவங்க புக் பண்ணிவிட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் வந்த பிறகு நாங்கள் அனுப்பிச்சி விட்றோங்க. அந்த மாதிரி ப்ரீ புக்கிங்கில் நிறைய பேர் கலெக்ஷன்ஸும் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அப்படியும் பண்ணிக்கலாங்க. கலெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு உடனே வந்து சேம் டே நாங்கள் டெஸ்பேச் பண்ணிவிடுவோங்க. வந்து ஃபுல் ஸ்டாக்கோடு கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 650 மட்டும்தாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கலர்ஸ்லாம் ஒரு சாக்லேட் கலர் வித் பிங்க் கலருங்க பார்டர். நீங்கள் வந்து இதுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வந்து ஆஃப் ஒயிட் வித் பிளாக்குங்க. இந்த கலர் வந்து நம்ம Sai Tex நிறைய பேர் ஆர்டர் பண்ணி அவங்களுக்கு வந்து என்னால் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ரீஸ்டாக் பண்ணி கொடுத்தோங்க. இது வந்து ஒரு சேனலில் டிடி வியர் பண்ணி ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிருக்குங்க. இந்த கலர்ஸும் நம்ம Sai Tex நிறைய ஸ்டாக் இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கலர் ப்ளவுஸும் உங்களுக்கு வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கலெக்ஷன்ஸ் கலர் காம்பினேஷனுங்க மெரூன் வித் பிங்க்கு. இந்த கலர் காம்பினேஷன்லாம் நீங்கள் வேறு எந்த கலெக்ஷன்ஸ்லையும் பார்க்க முடியாது, வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க. நம்ம Sai Tex மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ப்ளவுஸ். இந்த சாரியெல்லாம் உங்களுக்கு வேணும்னா, இந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எத்தனை சாரீ எத்தனை நம்பர் ஆஃப் நம்பர்ஸ் வேணும்னாலும் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ரெடி டு டெஸ்பேச்சில் இருக்குங்க. நீங்கள் பே பண்ணிங்கன்னா அன்றைக்கே வந்து சேம் டே டெஸ்பேச் பண்ணிவிடுவாங்க. உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் நான் இது வியர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் இந்த வந்து க்ரீன் கலர் வந்து லீஃப் க்ரீனில் நிறைய ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து இந்த மெரூன் கலருங்க சூப்பராக இருக்கும் வியர் பண்ணிங்கன்னா. நான் இது பார்த்தீங்கன்னா வரமகாலட்சுமிக்கு எனக்கு வீட்டுக்கு பூஜைக்கு நான் அதை தான் வியர் பண்ணியிருந்தேங்க. எல்லாருமே வந்தவங்க, பூஜைக்கு வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த சாரீ வந்து கேட்டுட்டு போனாங்க. நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 650. இது பாருங்கள், ஒரு நல்ல வந்து ஒரு ராமர் கலரில் பார்டர் வந்திருக்குங்க. இது பாருங்கள், இதுக்குமே வந்து நம்மக்கிட்ட ப்ளவுஸ் எல்லா கலெக்ஷனுக்குமே ப்ளவுஸ் அவைலபிளாக இருக்குது. வேணும்னா நீங்கள் வந்து ப்ளவுஸோட வந்து புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், பிங்க் கலர். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அஃபர்டபுளான ரேட்டில் கண்டிப்பாக நாங்கள் கொண்டு வருவோம். நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Thank you.